நாம் பல வீடியோக்களை சொல்லிட்டோம். தமிழ் சினிமாவுக்கு எப்போ இந்த ஆயிரம் கோடி வசூல் பைத்தியம் பிடிச்சதோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வெற்றி படங்களோட டிசாஸ்டர் படங்கள், படுதோல்வி படங்கள் தான் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ வந்த கூலி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் கோடி பேராசை தான் மிகப்பெரிய வீழ்ச்சி காரணமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கமல்னாவே வித்தியாசமான தனித்துவமான தரமான படங்களை பண்ணுவார் அப்படின்னு நினைக்கும்போது விக்ரம்ங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு, குறிப்பாக வந்து லோகேஷ் ராஜோட அந்த ஒரு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கமலையே மசாலா பக்கம் கொஞ்சம் இழுத்துருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரும் இந்த பெரிய பட்ஜெட் படங்களில் பண்ணணும், மிகப்பெரிய வசூலை குவிக்கணும்னு நினைச்சிட்டாரோ அப்படிங்கிற அளவுக்கு இந்தியன் டூவும் குறிப்பாக தக் லைஃபும் அமைஞ்சது. இப்போது இந்த படங்கள்லாம் எவ்வளோ பெரிய டிசாஸ்டர் நமக்கும் தெரியும். ஒரு பக்கம் ரஜினி படங்களும் பெருசாக ஓடுறதில்ல, கமல் படங்களும் பெருசாக ஓடுறதில்ல, வேற யார் படம் தாண்டா ஓடுது அப்படின்னா இந்த லப்பர் பந்து, டூரிஸ்ட் ஃபேமிலி, ரொம்ப ரொம்ப எளிமையான கதை சூழல்கள். அதாவது தமிழ் சினிமாவுக்கு கமர்ஷியல் படங்கள் தேவை, மாஸ் படங்கள் தேவை. ஆனால் இப்போ வர மாஸ் படங்கள் எப்படி இருக்குது? ஒரு கூலி மாதிரி, ஒரு என்ன சொல்கிறது அண்ணாத்த மாதிரி, தர்பார் மாதிரி, இந்த பக்கம் வந்து தக் லைஃப் மாதிரி, இந்தியன் டூ மாதிரி, இந்த பக்கம் வந்து கோட்டு மாதிரி, அப்புறம் வாரிசு, இந்த படங்கள்லாம். இதில் நான் சொல்கிறது வெற்றி தோல்வி அடங்கிருக்கலாம். ஏன்னா கோட்டு ஹிட்டு தானே, வாரிசு ஹிட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. நம்ம சொல்கிறது கண்டென்ட்டாக நம்ம படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். அது வந்து எளிமையான கதை சொல்லலாம் இருந்தாலும் சரி, இல்லை மாஸ் கமர்ஷியல் படம் இருந்தாலும் சரி, எல்லாமே அபத்தமாக தான் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்ல வர்றது. இப்போ இது குறித்து பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் AR முருகதாஸே ஒரு அட்டகாசமான பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. என்னன்னா, மற்ற லாங்குவேஜ் டேரக்டர்ஸ்லாம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, மக்களை பொழுதுபோக்குறது மட்டும்தான் வேலை. அவங்க படங்கள்லாம் ஒன்லி என்டர்டைன் மட்டும்தான் இருக்கும். ஆனால் தமிழ் டைரக்டர்ஸ் படங்களில் மட்டும்தான் மெசேஜ் இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். இப்போது நம்ம ரசிகர்கள் அந்த படங்களை என்டர்டைன்மெண்ட்டாக இருந்து பார்த்து கொண்டாடிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு மெசேஜை கொண்டு போவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இயக்குநர்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நமக்கு நூறு கோடியோ ஆயிரம் கோடியெலாம் வேணவே வேணாம். வெற்றி படம் போட்ட பட்ஜெட்டை விட அதிகமான கலெக்ஷன், அதே சமயத்தில் ஒரு நல்ல கருத்து, இதுதான் தமிழ் சினிமாவோட இயக்குநர்களோட சரித்திரம். இதை வந்து நேற்று வந்த டேரக்டர்ஸ்லாம் ஆயிரம் கோடி கூசிட்டானே அப்படின்னு போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு நம்ம தரத்தை நாமளே தாழ்த்திக்க கூடாது அப்படின்னு முருகதாசர் சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் இவர் சொன்னது தான் உண்மை அப்படிங்கிறது தான். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.